நாய் என்றால் செல்லப்பிராணி என்றும் தங்கம் வைரம் என்பதை தாண்டி சிண்டு புச்சி என பல பெயர்களில் அழைப்பார்கள் நாயின் உரிமையாளர்கள். அப்படி டேனி என்று அழைக்கப்படும் காய்கறி உரிமையாளரின் நாயின் செயல்கள் பார்ப்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. திருப்பூர் அனுப்பூர் பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சித்ரா. காய்கறி கடை நடத்தி வரும் இவர் டேனி என்ற பெயரில் நாய் ஒன்று வளர்த்து வருகிறார். இந்நிலையில் தனது கடைக்கு காய்கறிகள் வாங்க சித்ரா இருசக்கர வாகனத்தில் செல்வது வழக்கம். அவர் கூட டேனி செல்வதுதான் பார்ப்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இயல்பாக நாய் வளர்ப்பவர்கள் தனது செல்லப்பிராணியான நாயை இருசக்கர வாகனத்தின் முன் ஏற்றிக் கொண்டு செல்வார்கள். ஆனால் இங்கு சற்று மாற்றமாக சித்ராவுடன் ஷாப்பிங் செல்லும் டேனி சித்ரா வாகனம் இயக்க ஆடாமல் அசையாமல் பின்புறம் உட்கார்ந்து செல்கிறதாம். அதிலும் வண்டி இன்ஜின் ஆஃப் செய்தால் மட்டுமே கீழே குதிக்கிறதாம். இதற்கு ட்ரைனிங் எப்படி கொடுத்தீர்கள் என நாய் பிரியர்கள் கேட்கும் வகையில் இருக்கும் டேனியின் செயல் பலரும் வாய்ப்பிழுக்கும் விதமாக அமைந்திருப்பது ஆச்சரியமான ஒன்றாக இருக்கிறது.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.